அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கோவிலுக்கு செல்லும்போது செய்யக்கூடாத தவறுகள். கோவிலுக்கு செல்லும்போது சில விதிமுறைகளை பின்பற்றுவது மிகவும் அவசியம். ஏனென்றால் அப்பொழுதுதான் தெய்வங்களின் முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். கோவிலுக்கு செல்லும்போது கட்டாயம் குளிக்காமல் செல்லக்கூடாது. சுத்தமாக குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகளை அணிந்துதான் செல்ல வேண்டும். குளிக்கும்போது உடல் குளிர்ந்து வெப்ப சமநிலை அடைகிறது. நம் உடலில் படிந்துள்ள எதிர்மறை அணுக்கள் நீங்குகிறது. அதன் பிறகு கோவிலுக்கு செல்லும்போது கோவில் முழுவதும் நிறைந்திருக்கும் நேர்மறை ஆற்றல்களை அதிக அளவில் நம் உடல் கிரகித்துக் கொள்ளும். கருப்பு நிற ஆடையை தவிர்ப்பது நல்லது. அடுத்து வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு செல்லக்கூடாது. விரதம் இருந்தோ அல்லது அரை வயிறு அளவுதான் சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவிலுக்குள் செல்வதற்கு முன் கோபுர தரிசனம் மற்றும் கோபுரத்திலுள்ள தெய்வங்களை வணங்கிவிட்டு தான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். கோவிலுக்குள் சென்ற பிறகு துவாரபாலர்களை வணங்காமல் மூலவரை தரிசிக்க செல்லக்கூடாது. தெய்வங்களை நேரடியாக நின்று வழிபடக்கூடாது. சுவாமிக்கு வலது பக்கத்தில் ஆண்களும் இடது பக்கத்தில் பெண்களும் நின்று வழிபட வேண்டும். தவறியும் நேராக நின்று வழிபடாதீர்கள். அவ்வாறு சாமிக்கு நேராக நின்று வழிபட்டால் குடும்பத்தில் கஷ்டங்கள் அதிகரிக்கும். அடுத்து திருநீறு அணியும் போது பூமியை நோக்கி தலை குனிந்தவாறு திருநீறு அணியக்கூடாது. கோவிலில் தவறான விஷயங்கள் மற்றும் எதிர்மறையான செயல்களை பற்றி பேசக்கூடாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு நேராக வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். உறவினர்கள் வீட்டிற்கோ நண்பர்கள் வீட்டிற்கோ செல்லக்கூடாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு நம் வீட்டிற்கு செல்லும் போதுதான் நம் மீது படர்ந்திருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் நம் வீட்டில் பரவி எதிர்மறை ஆற்றல்களை விலக்கும். நன்றி, வணக்கம்.